திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்மளுக்கு சர்வ காரியங்களும் சித்தி அடையணும், சர்வ காரியமும் வெற்றி அடையணும். நாம் அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு காரியங்களுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த அனைத்து காரியங்களும் டெய்லியும் நம்ம வெற்றி அடையணும்னா மகா குருநாதர்கள் ஒரு சூட்சம எந்திரத்தை கொடுத்துருக்காங்க. சூட்சம எந்திரத்தை, அற்புத சக்தி வாய்ந்த ரகசியமான எந்திர வழிபாடு கொடுத்துருக்காங்க. இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு செப்பு தகட்டில் எழுதி நம்ம நீட்டாக எந்த பின்னங்களும் இல்லாத அந்த சக்கரத்துக்குள்ளே இருக்கிற எழுத்துக்களை நீட்டாக நம்ம எழுதி அப்படியே நம்ம அதை புனிதப்படுத்திக்கணும். நாட்டு மருந்து கடையில் போகிறீங்க, ஒரு எந்திர தகடு வாங்கிக்கோங்க. அந்த எந்திர தகடு வாங்கி அந்த தகடை கரெக்டாக முறையாக அளவு பார்த்து தெளிவாக எழுதிக்கோங்க. எழுதி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு ஒரு தாயத்தும் வாங்கிக்கோங்க. அங்கேயே நாட்டு மருந்து கடையில் கூட அரகஜா வாங்கிக்கோங்க. தர்பை புல் சிறிது வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சிறிது பச்சைக்கல் பூரம் கிடைச்சாலும் சரி, பச்சைக்கல் பூரம், தர்பை புல், அரகஜா இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. தாயத்து வாங்கிட்டு வந்துடுங்க. எந்திர தகடு வாங்கிட்டு வந்து பொறுமையாக உட்காந்து நீட்டாக நல்ல நாள் பார்த்து முகூர்த்த நாளாக பார்த்து உங்களோட சர்வ காரியங்களும் வெற்றி அடையணும்னு உங்களோட குலதெய்வத்திட்ட, மகா கணபதிகிட்ட, உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் எது இருந்தாலும் அந்த தெய்வங்கள்ட்ட வேண்டிக்கிட்டே இந்த சக்கரத்தை வரைங்க. சக்கரத்தை வரைகிறப்ப ஒரு மனதோட வரையணும். உங்களுக்கு சர்வ காரியங்களும் சித்தியாகுது. இந்த எண் சக்கரம் மூலியமா இந்த எண் சக்கரத்தை எழுத்துக்களாக மாற்றி நம்ம மகாகுருநாதர்கள் வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. மகாகுருநாதர்கள் எப்பயுமே சூட்சமங்கள் நடத்துவாங்க. அதில் நம்மளோட சர்வ காரியங்களும் எல்லா காரியத்திலும் வெற்றடையத்துக்கு மகாகுருநாதர்கள் சில சூட்சமங்கள் சக்கரங்களை நிறைய பிரபஞ்சத்தில் நம்ம மக்களுக்கு பயன்படுகிற வகையில் நிறைய கொடுத்துருக்காங்க. எண்ணில் அடங்காத அற்புதங்கள் நிறைந்த மகா சக்தி படைத்த எந்திர வழிபாடு இருக்கு. மந்திர வழிபாடு, எந்திர வழிபாடு, இது எல்லாமே அற்புத பலன் தரும். நம்மளோட சிலை வழிபாடுகளில் நம்ம கோவில் இருக்கிற சிலைக்கடியிலேயே எந்திர பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, மூலிகை பிரதிஷ்டை இருக்கும். இது போன்ற அனைத்து பிரதிஷ்டையும் அதுக்குள்ளே செஞ்சு செய்வாங்க. எந்திர பிரதிஷ்டை கன்ஃபார்மாக பண்ணுவாங்க. அது போன்ற நம்மளோட உடலையே கோவிலாக அமைச்சு நம்ம பாவிக்கக்குள்ள உறுதியாக இந்த காரியங்கள்லாம் நடக்கும். நம்மளோட உடம்பு தான் அற்புதமான ஆலயம். புறத்தால் இருக்கிறது நம்மளோட வெளியில் இருக்கிறது ஆலயம், நம்மளோட உடல் இருக்குது நம்ம உடலோட ஆலயம். இதில் நிறைய ரகசிய முறைகள் மகாகுருநாதர்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. இது போன்ற இந்த யந்திரங்களை நம்ம வடிவமைச்சு ஒரு தாயத்தா போட்டு அதை நம்ம அணியிறதுனால உறுதியாக நம்மளோட சர்வ காரியங்களும் சித்தியாகும், வெற்றியாகும். எந்த காரியங்கள் சென்றாலும் அந்த காரியங்கள் தடையில்லாமல் நம்மளுக்கு வெற்றி தரும். நாம் போகக்கூடிய காரியங்கள் நல்ல காரியங்களாக இருக்கணும், மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், நீங்களும் பயனடையணும், உங்கள் குடும்பத்தாரும் பயனடையணும். இது போன்ற நற்காரியங்களுக்கு இந்த சக்கரம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தந்து கொண்டே இருக்கும். ஏன்னா மகாகுருநாதர்கள் ஒரு ஒரு சக்கரத்துக்கும் மகா சக்தி கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கிற எழுத்துக்களுக்கு சக்தி, அற்புத சக்திகள் இருக்கும். அதை வடிவமைச்சு தான் நம்ம மகாகுருநாதர்கள் நம்மளுக்கு தெளிவுபடுத்துவாங்க. இது போன்ற இந்த அற்புதங்கள் நிறைந்த மகா சக்கரத்தை நம்ம முறையாக நம்ம வரைஞ்சி அது முறையாக தாயத்துக்குள்ளே போட்டு அது முறையாக டெய்லி 48 நாள் அதுக்கு தூப தீபம் காட்டி உங்களுக்கு மகாகுருநாதர் சித்தர்களோட எந்த மந்திரங்கள் தெரிஞ்சாலும் அதுக்கு உரு கொடுத்து அந்த சக்கரங்கள் நீங்கள் அழியக்குள்ள உங்களுக்கு அற்புத சக்திகள் அன்றாட நிகழும். மகாகுருநாதர்கள் சர்வ காரிய சித்தியும் தந்து கொண்டே இருப்பாங்க. படிப்படியாக படிப்படியாக தந்து கொண்டே இருப்பாங்க. இது போன்ற சக்கரங்கள் எண்ணிலடங்காத சக்கரங்கள் கொடுத்துருக்காங்க மகாகுருநாதர் மக்களுக்கு பயன்படுத்துறதுக்கு. அதில் இது ஒரு அற்புத சக்கரம். இந்த சக்கரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி கரெக்டாக எந்த பின்னமும் இல்லாமல் தாயத்துக்குள்ளே அடைச்சி டெய்லியும் உங்களோட புனிதமாக நீங்கள் குளித்த பிறகு உங்களோட பூஜை ரூமில் உட்காந்து இந்த சக்கரத்துக்கு இந்த எந்திரமாக மாற்றி நீங்கள் வழிபாடு பண்ணி உள்ளே போட்டுட்டு அந்த எந்திரம் வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்குள்ளேயே அந்த இதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த பொருட்களை தர்பை, அரகஜா, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு உள்ளார அந்த தாயத்துக்குள்ளேயே அடைச்சி இந்த தாயத்தையும் உள்ளார வச்சு உள்ளார போட்டிருக்கேன். இந்த எந்திரத்தையும் உள்ளார போட்டு தாயத்தை லாக் பண்ணி அதை நீங்கள் கழுத்தில் அணிஞ்சிட்டு வாங்க. உங்களுக்கு உறுதியாக அற்புத பலன் தரும். தாயத்து ஒன்று எந்திரத்தை வரைகிறீங்க, அதை தாயத்துக்குள்ளே போட்டுக்கிறீங்க, அதில் அரகஜா பச்சைக்கல் பூரத்தை தடவிக்கோங்க, தர்பை புல் சிறிது உள்ளார போட்டு அந்த தாயத்தை லாக் பண்ணி அதில் ஒரு சிகப்பு கலர் கயிறில் அணிஞ்சிக்கோங்க. இது போன்ற அணியக்குள்ள நீங்கள் அந்த தாயத்தை எங்கே கொண்டு போனாலும் அற்புத பலன் தரும். ஆனால் தினந்தோறும் அதுக்கு தீபாராதனை காட்டணும். நிச்சயமாக டெய்லி ஒரு தூப தீபம் காட்டி அதை அணியணும்.
இந்த மாதிரி நான் போகிற காரியத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுங்க, இந்த காரியம் எனக்கு வெற்றி அடையணும்னு உங்களோட நியாயமான கோரிக்கைகளை வச்சு இந்த தாயத்தை எடுத்துகிட்டு போனீங்களா உறுதியாக உங்களுக்கு வெற்றி தரும். இந்த சக்கரத்தை அப்படியே இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி அனைவரும் இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடையணும். இது ஒரு அற்புதமான மகாகுருநாதர்கள் ரகசியமான சக்கரம். இதை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.